அனைவருக்கும் வணக்கம். இப்போ புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி ஒரு அரை ஒரு மணி நேரத்துக்கு பக்கம் ஊற வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருள்கள் மிளகாத்தூள், சாம்பார் தூள், மல்லித்தூள், அப்புறம் மஞ்சத்தூள். எல்லாமே ரெண்டு ரெண்டு ஸ்பூனுங்க. மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கலாம், சரிங்களா? இதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இதுக்கு இன்னும் தேவையான அளவு உப்பும் எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ உப்போ அவ்வளோ எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போது அந்த புளி தண்ணி வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், நல்லா ஊற போட்டு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன், சரிங்களா? இப்போது இந்த புளி தண்ணி கூட ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுக்கணும். இதுக்குள்ளே போட்டு கலந்துக்கணும். நான் இப்போ ஆல்ரெடி போட்டு கலந்ததுனால உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்லிகிட்ருக்கேன். மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சள் தூள், சாம்பார் தூளும் ரெண்டு ஸ்பூனுங்க, சரியா? சாம்பார் தூள் வந்து நம்ம அரைச்சது. இது எல்லாமே நம்ம வீட்டில் அரைச்சதாக இருந்தால் நல்லாயிருக்கும். போட்டு நல்லா கலக்கிக்கலாங்க. கலக்கி கொஞ்சம் நேரம் வச்சுக்கலாம், அவ்வளோதான். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இப்படியே ஒரு மண் சட்டியில் ஊற்றிங்க. அதை வந்து நம்ம வேக கொஞ்சம் வெல்லம் போடணும், அதுவும் போட்டு கலந்துக்கலாம். மண் சட்டியில் போட்டு இப்படி கொதிக்க விட்டுறணும். இப்போ இது கொதிச்சுட்ருக்கட்டும் ஒரு டென் மினிட்ஸ். பக்கத்தில் எண்ணெய், நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், ரீஃபைண்ட் ஆயில் கொஞ்சம், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டு வெங்காயமும் பூண்டும் போட்டுட்டு நல்லா வணங்கட்டும், சரிங்களா? நல்லெண்ணெய் தான் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லெண்ணெய் ஊற்ற முடியாதுன்னா நம்ம கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? ஆ வேணும்னா ரீஃபைண்ட் ஆயிலும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் வணங்கட்டும், ஒரு முக்கால் பாகத்துக்கு வணங்கட்டும். பக்கத்தில் நம்ம கரைச்சி வச்ச புளி, உப்பு போ உப்பு போடணும், கல்லுப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. அதை கரைச்சி நம்ம வச்சுருக்கோம். இப்போ இதை எடுத்துட்டு, இது கருவடகம்னு சொல்லுவாங்க, வெங்காய வத்தல் வடகம்னு சொல்லுவாங்க. இது ஒன்று போட போகிறோம், இதையும் வணக்கி போட போகிறோம். இப்போ இது வணங்கிடுச்சுங்க. அப்படியே எடுத்து போடலாம், இல்லை எடுத்து வச்சுட்டும் போடலாம். எனக்கு கரெக்டாக பத்து நிமிஷம் கொதிச்சிருச்சு, அதனால் நான் அப்படியே டைரெக்டாக எடுத்து போடுறேன். வெங்காயத்தையும் பூண்டையும், அதாவது வெங்காயம் இருக்கிற அளவுக்கு பூண்டும் போட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. அது இருபதுனா இதுவும் இருபது இருக்கிற மாதிரி போட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அது கொதிச்சிட்ருக்கிறப்ப இதை போட்டுக்கலாம். இப்போ இது கூட இதையெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா இது கூட வந்து மணத்தக்காளி வத்தல் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம வீட்லேயே மணத்தக்காளி கீரை வாங்கினோம்னா அந்த குட்டி குட்டியாக பச்சையாக இருக்கும் இல்லைங்களா, அதை மோரில் வே மோரில் ஒரு ரெண்டு ஒரு நாளைக்கு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதை எடுத்து காய போடணும். திருப்பி அந்த மிச்ச மோரில் போட்டுடணும், திருப்பி காய போடணும். இப்படியே போட்டு போட்டு எடுத்து வச்சோம்னா மோர் தீந்துருங்க. அப்புறம் மோரெல்லாம் உறிஞ்சிரும் அது. அப்புறம் அதை காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அது இல்லை எனக்கு இல்லைன்னா அது போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் போட்டுக்கலாம். கூட அந்த வெங்காயம் கருவடகம் வெங்காய வத் வடகம் இருக்குது இல்லைங்களா, அது போட்டுக்கலாம். அது வந்து நம்ம வீட்லேயே செய்யலாங்க. வெயில் காலத்தில் இப்போ செஞ்சு வச்சுக்கலாம், இல்லைன்னா கடையில் கூட செஞ்சு விற்கிறாங்க. இப்போ அதை உதுத்துட்டு அதில் வணக்கலாம். இதில் வந்து எல்லாமே இருக்கும். வெங்காயம், வெந்தயம், கடுகு, சீரகம், அப்புறம் நான் இந்த விளக்கெண்ணெய் போட்டு இதை நல்லா பிடிச்சி காய வைக்கிறதுங்க. இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான். ஆனால் வச்சுக்கிட்டோம்னாங்க நான் மூணு வருஷம் நாலு வருஷம் ஆச்சுங்க, ஒன்றும் ஆகலை. அந்த அந்த வெயில் காலம் வரும்பொழுது அதை எடுத்து நான் வெயிலில் போட்டு திருப்பி எடுத்து வச்சுக்குவேன். அப்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சாம்பாருக்கும் போடலாம், புளிக்குழம்புக்கும் போடலாங்க. தாளிப்புக்கு தாளிப்பு வடகம்னு இதுக்கு ஒரு பேர். நல்லா இப்படி நல்லா வணங்கினோடனே சிடு சிடு சிடுன்னு அதில் இருக்கிற கடுகெல்லாம் பொரியும். அப்போ தூக்கி எண்ணெயோடு சேர்த்து புளிக்குழம்புக்குள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா புளிக்குழம்பு கொதிக்கட்டுங்க. கொதித்து எண்ணெய் வந்து வந்ததுன்னா அதை அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம். சரிங்களா? கூட கொஞ்சமாக வெல்லம் போடணும். அது எப்போ போட்டாலும் ஓகே, அது கரைக்கிறப்பவே போட்டுக்கலாம், இல்லை இப்போ போட்டாலும் ஓகே. அவ்வளோதாங்க. நல்லா கொதித்து நல்லா கெட்டியான உடனே அதையே நம்ம என்ன பண்ணிக்கலாம், எடுத்து வச்சுக்கலாங்க. சாப்பாட்டோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம டிஃபன் பாக்ஸ்க்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நம்ம வேணுங்கிறப்ப சூடு பண்ணிவிட்டு வெறும் சாதம் மட்டும் போட்டு கலக்கி வச்சுக்கலாங்க. செஞ்சு பாருங்கள். நன்றி.